يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار أشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم إلا أنت ولدك وإنت يا أيها

யாராவது நம்பி சொல்லும் ரெண்டு வேலை சூட்டிக்காட்டி ரெண்டு பேங்களை யாராவது அந்த நமல் தோழர் நாயகளை நல்ல ஆலோசனை சொல்கிறார் நீயா ஒரு முடிவு எடுக்காமல் கண்டு ஆலோசித்து அவர்களை சொல்லக்கூடிய உரிமை இருந்தால் நீ உண்மையிலும் உண்மை

அவர்கள் இவாத பொருள் ஆணையம் தேர்வு செய்யப்படவில்லை அந்த தொழிலே அவர் கண்ணியத்துடனும் பயபக்தியுடனும் ஒருதான் சொன்னால் மற்ற வேலைகள் நாம் இரவு ஆகும் என்பதற்கு எதுவும் ஒரு பெரும் கூட்டம் உட்கார்ந்திருக்கின்றனர் அவர்கள் தங்களுடைய சிற்று உபதேசத்தை ரசிகத்தை ஆரம்பிக்கும் போது கூற நிறைஞ்சிருக்க வருகிறார்கள் கல்வி நிறைந்திருக்கிறேன் இடமே இல்லை யாரையும் தள்ளி சொல்லு அளவுக்கு அபிசல்லாசி எல்லாருமே முத்த சகாபாத்த உள்ள உட்கார்ங்கள் சேனா சிப்பியின் நாயகம் உஸ்மா நாயகம் மணவை ஆக்காரர்கள் பல சகாபாத்தர்களாக முடித்து தன்னுடைய மருமகள் மட்டும் எப்படி உள்ளே வர சொல்லிவிட்டு யோசனை பண்ணி இருந்தாலும் எல்லாரும் அவ்வளோ தோதனும் நேசிக்க கூடிய ஒரு மனிதன் வந்திருக்கின்றார் என்பதால் உள்ளத்தை நினைக்கின்றார் சித்தீக்கு நாயகம் அவர்கள் காலை சம்மனம் போட்டு உட்கார்ந்தவர்கள் கொஞ்சம் எடுத்து உருக்கி அந்த எடுத்துகின்றனர் அழியல் தாற்றால் நாயன் சொன்னார்கள் என் மேல் நேசம் கொண்டவர்கள் எனது பிரியத்துக்குரியவருக்கு கண்ணியமான முறையிலே பயபெற்று ஓடல் தன் அருகிலே உட்கார்ந்திருக்கிறவா அவரும் கண்ணியத்துக்குரியவர் வந்தவரும் கண்ணியத்துக்குரியவர் அந்த அவரை யாரையும் இலக்கணமாக கேவலமாக என்ன போறார்

அல்லாஹ்வுடைய தங்கிய காது செந்துனார் நினைப்பீது இதுமோ சொல்லிக்கின்றமா சொல்ல காது அந்த அம்மா என்ன தெரியுமா இந்த பெரிய ஒருும்பி காதுல பாக்குற போல அதனால காத்து குன்ற சத்த போல பிறருடைய கண்ணியத்தை ஒரு முஸ்லிமுடைய கண்ணியத்தை ஒரு முஸ்லிமுடைய என்ன செய்யக்கூடாது சிரித்து அவமானப்படுத்தக்கூடாது என்பதற்காக தனக்கே காது செவிடுமாறி நினைத்து அந்த நடித்து விட்டார்கள் இப்படி அந்த பெண்மணியை சில சந்திர செவிடு போலையே பேசுவாள் அதனாலே அந்த சாத்தனம் அசமு செவிடர் என்று பேரை சொல்லிக் கொண்டாங்க ஒரு நாள் ரெண்டு நாளில் பதினஞ்சு வருஷம் அப்படியே நினைச்சிருக்க ஏன்னா ஒரு முஸ்லீம் ஒரு மூமினுடைய கண்ணியத்தை கருதி அவரை கேவலப்படுத்தக்கூடாது அசிங்கப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே அந்த கண்ணியத்தின் காரணமாக தனக்கே என்ன செய்ய செவருமா நிறுத்து மருந்து முஸ்லீமுடைய கண்ணியும் எவ்வளவு யாரையும் கவலைப்படுத்தக்கூடாது யாரையும் அசிங்கமாக நடக்கூடாது ஒரு அனுசா ஒருத்தர் வந்து என்ன உட்காந்து சாப்பிட்டுட்டே பிடிச்சாச்சு

இருந்தாலும் அவர் மாரி சொல்லுவதாக இருந்தால் கூட விசவதா சொன்னார்கள் மனிதனுடைய மரியாதையை பேயில் நடக்க வேண்டும் யாரையும் கேவலமாக இருந்தாலே முடிந்தால் அவர் உபதேசம் செய்த வேண்டும் இல்லாத நிலைமை கேட்டு அனுசரித்து போக வேண்டும் அதை விட்டு நாலு பேருக்கு முன்னால் யாரையும் அசைப்படுத்தாதே கேவலைப்பட்ட நம்மகிட்ட வந்து இருக்கும்போது

அந்த தரை வந்து இவரை பார்க்க முடியாது அவர் இவரை பார்க்க முடியாது ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட போர்டில் என்ன செய்யணும் ஏதாவது ஓவியர் அழகான ஒரு மனரை வருகின்றார் அழகான ஒரு மலரை வருகிறார் சீனாவை சேர்ந்த ஓவியர் கண்ணாடி மாறி பார்த்தான் எப்படி தெரியுமோ அப்படி கண்ணாடி பதிச்சு ஒரு ஓவியத்து வருகிறார் தடை நீக்கப்பட்டது அந்த ஓவியில் படைகிறது மலர் தொடிக்கின்றது எல்லா மக்களும் பாராட்டினார்கள் சீனாவிலிருந்துக்கும் ஒரு சொல்லின் என்பது கண்ணாடி போல இருக்க வேண்டும் யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது யாரையும் கண்ணிய தூரமாக நடத்தக்கூடாது அப்போ சுகாதார நம்மளை நமது மூமினாக முஸ்லீமாக سبحان الله ربنا سبحانك اللهم فضحك بهم فضحك الشباب لا اله الا انت تستغفرك و تقول بلي امين سبحان ربك رب العزه و ما يصدق و سلام و سلام و الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم سلم صلى الله على محمد صلى الله